எங்க ஊர் பக்கம் தந்தை பெரியாரை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. அது உண்மையாக தாங்க நடந்திருக்கும். என்னன்னா, தந்தை பெரியார் ஒவ்வொரு மீட்டிங்க்கு போகும்போதும் அந்த மீட்டிங்கில் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குகிறவன் முட்டாள் அப்படின்னு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொல்லுவாராங்க. அப்படி சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்ததும் அவங்க பொண்டாட்டிட்ட ஒரு குடத்துல பால் ஏத்தார சொல்லி சாமிக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாராம். அவங்க பொண்டாட்டி கேட்டாங்களாம், ஏங்க ஏங்க ஊர் பூரா சாமி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்க, ஏங்க நம்ம வீட்டில் மட்டும் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு பெரியார் சொன்னாராம், அடி போடி, ஊருக்கு தாண்டி உபதேசம், நமக்கு இல்லடி அப்படின்னு சொன்ன உத்தமரை தாங்க நம்ம பகுத்தறிவு பகலவன்னு இன்ன வரைக்கும் கும்பிட்டுங்கிறோம். தமிழர்களே, இனியாவது திருந்துங்கள், இல்லை திருத்தப்படுவீர்கள். என்றும் நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.